குரு gohar Shahi சொல்கிறாங்க, எல்லாருடைய வீட்லேயும் திவ்ய சக்தி வாய்ந்த ஒரு ஆத்மா கண்டிப்பாக இருந்தே இருக்கும். அந்த ஆத்மாவை இறைவனுடன் சேர்த்து விடுவதுதான் அவருடைய வேலை அப்படின்னு சொல்கிறாங்க. நான் இதுக்கு மட்டும்தான் வந்தேன், வேறு எந்த நோக்கமும் எனக்கு கிடையாது அப்படின்னு சர்க்கார் gohar Shahi சொல்கிறார். என்னை ஒரு முறை சோதித்து பார்த்து கொள்ளுங்க, உங்களுக்கு எங்கேயும் இறைவன் கிடைக்கவில்லை என்றால் கடைசியாக என்கிட்ட வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் சர்க்கார் gohar Shahi இந்த உலகத்தில் வந்து நிறைய ஒரு மூமின் அர்வாக்களை திவ்ய சக்தி அவருடைய நெஞ்சுக்குள்ள படைக்க வைத்து அவரையும் அவரையெல்லாம் மோமின்களாக்கி இதாயத் என்ற நேர்வழியில் செலுத்தியிருக்காங்க. அதாவது சனாதன் தரம்ல சொல்ல வந்தா சித்தி அடைய செஞ்சிருக்காங்க. ஜாதி மத வேறுபாடு இல்லாம சர்க்கார் gohar Shahi எல்லாருடைய நலனுக்காக இந்த உலகத்துல வந்திருக்காங்க. நண்பர்களே வணக்கம், gohar Shahi மரபா, அஸ்ஸலாமு அலைக்கும், சஸ்ரீகால், நமஸ்கார். எப்படி இருக்கீங்க? எல்லோருக்கும் எங்களுடைய YouTube channel Sufism Hidden Secrets, அதாவது ஆன்மீகத்துல நிறைய ஒளிந்திருக்கும் ரகசியம் எல்லாம் இருக்கு, அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். எங்களுக்கும் உங்களை வந்து நிறைய இந்த ஆன்மீகத்தை பற்றிய ரகசியங்களை சொல்ல ரொம்ப ஆர்வமாக இருக்கு. எங்களுடைய இதயம் என்லைட் பண்ணியிருக்கார் சர்க்கார் gohar Shahi அவர்களை பற்றி நம்ம இந்த சேனல்ல நம்ம பேச போறோம். இப்போ நமக்கு இருப்பது ஒரே கடவுள் தான். அவனைத்தான் அல்லாஹ், ஈஸ்வர், ஜீசஸ், ஸ்ரீ கிருஷ்ணா, ராமா அப்படின்னு எல்லாம் பேர் வச்சு கூப்பிடுறோம். ஆனால் நமக்கு இருப்பது எல்லாம் ஒரே கடவுள் தான். இது வாய்ப்பேச்சு மட்டும் கிடையாது, இதுதான் ஹண்ட்ரட் பர்சன்ட் நிஜம். இறைவன் அல்லாவிடம் இருந்து தான் முன்னூத்தி பதிமூணு மதங்கள் மனிதனின் சோதனைக்காக இந்த உலகத்துல வந்திருக்கு. ஆச்சரியமா இருக்குல்ல? முன்னூத்தி பதிமூணு மதங்கள் அனுப்பிவிட்டது வேற யாருமே கிடையாது, இறைவன் மட்டும்தான். ஏன் அப்படி சொல்றீங்க? உங்களுக்கு இதெல்லாம் புதுசா இருக்கும். என்னடா இப்ப இப்படி வளர்றான் முன்னூத்தி பதிமூணு மதங்கள்? எல்லா மதத்திலேயும் நிஜம் இருக்கு. எல்லா மதங்களும் முன்னூற்றி பதிமூணு மதங்களும் நிஜமானவை. அதுல இப்ப மிச்சம் இருக்கிறது எவ்வளவு தெரியுமா? ஒரு ஏழோ எட்டோ இருக்கும். அதுல மிகப்பெரிய மதங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இஸ்லாம், கிறிஸ்டியானிட்டி, சனாதன தரம் அதாவது இந்து தரம், அப்புறம் யஹூதி, புத்திசம், இந்த மாதிரி ஏழு எட்டு உங்களுக்கு வந்து கிடைச்சிரும். ஆனா எல்லா மதங்களும் நிஜமானவை தான். இது ஒரு மட்டும் வாய்ப்பேச்சு எல்லாம் கிடையாது. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் எங்க சூஃபி மாஸ்டர் Younus Algohar ப்ரூஃப் பண்ணியிருக்காரு. அது எப்படி அப்படின்னா, ஆதம் அலைஹிஸ்ஸலாம்ல இருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரைக்கும் ஒரு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரம் நபிமார்கள் வந்திருக்காங்க. இந்தியாவில் வந்தது ஆதம் சஃபியுல்லா அப்படின்னு சொல்கிறாங்க. அதே அவர்களை தான் இங்கே வந்து சங்கர் பகவான் அப்படின்னு சொல்கிறாங்க. வேற இன்னும் வித்தியாசம் கிடையாது, சின்ன வித்தியாசம்தான். அதே போல் யகூதிகள் இருக்காங்க. அவங்க வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை நம்புறாங்க. அவரை தான் அவங்க வந்து அப்ராஹம் அப்படின்னு சொல்கிறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாமை யகூதிகள் நம்புறாங்க, மூசஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஈசா நபி, அதாவது ஜீசஸ் அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க. இதுவும் நிஜமானது தான். இப்படியே படிப்படியாக பார்த்தோம்னா கடைசியாக நம்ம முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை கொண்டு வந்தாங்க. அந்த முன்னூற்றி பதிமூணு தர்மங்களில் எந்த ஒரு தர்மம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு நபிமார்கள் வந்து ஒரு ஐநூறு நானூறு ஐநூறு வருஷம் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, அதில் ஏதாச்சும் ஒரு கெடுதல் ஆயிடும். அப்போ என்ன பண்ணுவான் கடவுள்? ஒரு புதுசான ஒரு மதத்தை கொண்டு வருவான். அவன் கொண்டு வரும்பொழுது ஒரு நபியையும் கூட அனுப்புவான். நபி கூட போய் இந்த தர்மத்தை மக்களுக்கு சொல்லித்தா, என்னுடைய புதிய தர்மம் இது அப்படின்னு சொல்லி தருவாங்க. அப்போ எந்த ஒரு புதிய தர்மம் வந்ததோ பின்னாடி வந்த தர்மத்தை வெறுக்கிற மாதிரி கிடையாது. ஏன்னா அதுவும் அங்கிருந்து தான் வந்திருக்கு. இப்போ கடைசியா வந்தது இஸ்லாம் மதம். இஸ்லாம் மதத்துல நம்ம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி நபி. இஸ்லாத்துக்கு பிறகு எந்த மதமும் வராது. இமாம் மெஹதி அவர்தான் கல்கி பகவான் என்றும் நம்ம நம்புறோம். ஒரே ஒரு மசியா தான் வராரு. அதே போல தஜ்ஜாலும் வரணும், அதே போல ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் வரணும். இந்த காலகட்டம் தான் அதுல நம்ம பிரயாணம் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ இமாம் மெஹதி அலைஹிஸ்ஸலாம் வரும் பொழுது இமாம் மெஹதி அலைஹிஸ்ஸலாமை மக்கள் எல்லாம் வெறுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இதுக்கு காரணம் என்னன்னா, பொய்யான இமாம் இமாம் மெஹதிக்கள் நிறைய வந்திருப்பாங்க. அதுக்கு மத்தியத்துல ஒரு உண்மையான இமாம் மெஹதி வரும்பொழுதுதான் எல்லா மக்களும் அவங்களை நிராகரிப்பாங்க. சில மத குருகள் அவருக்கு எதிராக வந்து பயங்கரமா சண்டை போடுவாங்க. அவரை வந்து என்ன வேணாலும் பண்றதுக்கு துணிஞ்சிருவாங்க. ஆனா அவர் யாருக்கிட்ட இருந்து வராரு? அல்லாஹ் கிட்ட இருந்து வராரு. அல்லாஹ் அவரை நின நியமிச்சிருக்காரு. அல்லாஹ் மக்களை நேர் வழியில் செலுத்துவதற்காக கடைசி காலத்துல அவரை நியமிச்சிருக்கும் பொழுது யாருமே ஒண்ணுமே பண்ண முடியாது அவரை. நபிகள் நாயகம் அவர்களுக்கு பிறகு சஹாபாக்களுடைய தௌர் இருந்தது. சஹாபாக்களுக்கு பிறகு அவுலியா அல்லாக்களுடைய தௌர். இப்போ அவுலியா அல்லாக்கள், அதாவது செயின்ட், ஒரு சித்தி அடைஞ்சவங்க வந்து கடைசி காலம் வரை இருப்பாங்க. இந்த உலகம் அழியிற வரைக்கும் அவங்க இருப்பாங்க அவுலியா அல்லாக்கள். அவுலியா அல்லாக்கள் மூலமா தான் இந்த இஸ்லாம் பரவும் அப்படின்னு சொல்லியிருந்தார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவுலியா அல்லாக்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா அல்லாவின் நண்பர்கள், இறைவனின் நண்பர்கள். அவங்க தான், அவங்க மூலியமா தான் இந்த உலகத்துல மக்களுக்கு தீன் ஒரு இஸ்லாமை பற்றி சரியான ஒரு இலக்கை அடைய வைக்க, அடைய செய்ய, அவங்களை திவ்ய சக்தியாக மாற்ற அவர்களுடைய உதவி தான் நமக்கு தேவை. எந்த இடத்துல இருந்து நமக்கு திவ்ய சக்தி கிடைக்குதோ அவரை பற்றியே நமக்கு நம்பிக்கை கிடையாது. அவுலியா அல்லாக்கள்னா நம்ம வெறுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா ஆன்மீகத்தை பற்றி நிறைய பேர் அறியவே மாட்டாங்க. இதற்கு காரணம் நம்மளும் நம்முடைய ஒரு தார்மீக குருக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து ஒரு தவறான எண்ணத்தை மக்கள் மனதில் தூண்டி விட்டாங்க. ஏன் இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கல்வி, ஆன்மீக கல்வி ரெண்டு விதமாக இருக்கு. அதாவது இஸ்லாத்துல கல்வி ரெண்டு விதமா இருக்கு. ஒன்று ஜாஹிர், ஒன்று பாத்தின். அதாவது ஒன்று உடலை சம்பந்தப்பட்டது, இன்னொன்று உள்ளத்தை சம்பந்தப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மௌலா அலிகிட்டையும் சொல்லியிருக்காங்க, உன்னுடைய இதயத்தை கண்ணை மூடு, உன்னுடைய இதயம் அல்லாஹ் அல்லாஹ் என்று சொல்லுவதை நீ கேளு அப்படின்னு நபிகள் நாயகமுடைய ஹதீஸும் இருக்கு. ஸோ நம்முடைய உடம்பை சம்பந்தப்பட்டது ஷரியத், நம்முடைய இதயத்தை சம்பந்தப்பட்டது tareqath. இப்பொழுது நம்ம இந்த தரீக்கத்தை பற்றிய நிறைய உண்மைகளை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ நம்ம இந்த புதுசாக ஆரம்பிச்சிருக்கிற இந்த யூடியூப் சேனலில் நீங்கள் பங்கேற்று, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி, நீங்கள் லைக் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து நீங்கள் திவ்ய சோல், அதாவது டிவைன் சோலாக மாறுற வரைக்கும், உங்களுக்கு இதாயத் கிடைக்கிற வரைக்கும் நாங்கள் வந்து உங்களுக்கு இந்த கல்வியை கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல விதமாக கற்றுத்தர நாங்கள் தயாராக இருக்கோம். மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.